இன்றைக்கி பைபிள் ஸ்டடியில் நம்ம பார்க்குற சாப்டர்ஸ் யோசுவா 11லேருந்து 15 அதிகாரம் வரைக்கும் உள்ளதை நம்ம பார்க்க போகிறோம். அதில் 11வது அதிகாரத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னா, 10வது அதிகாரத்தில் எப்படி பல மன்னர்களை வந்து யோசுவா ஜெயித்தாருன்னு நம்ம பார்க்குறோமோ, அது போல் இங்கே பல மன்னர்களை வந்து யோசுவா வந்து எதிர்த்து போராடி வின் பண்ணுறாரு. அதில் கடற்கரை மணல் போல மக்கள் இருந்ததா, எதிரிகள் இருந்ததாகவும், அதை யோசுவா எதிர்த்து ஆண்டவர் அவருக்கு அஞ்சாதேன்னு சொன்னதுனால அவரை எதிர்த்து அதை போரிட்டு வெற்றி பெற்றாருங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் 12வது அதிகாரத்தில், அதாவது அவங்க இஸ்ரேலர்கள் வென்ற பகுதிகளை எல்லாமே இஸ்ரேலோட 12 குலத்துக்கும் அவங்க பிரித்து கொடுக்குறாங்க. அதில் 13வது அதிகாரத்தில் லேவியர் குலத்துக்கு எந்த ஒரு பங்கும் கொடுக்கப்படலை. ஏன்னா அவங்க ஆண்டவருக்காக ஊழியம் செய்யப்படுற இடத்துல எரிபலியாக அவங்கள வந்து ஆண்டவர் ஏற்றுக்கிட்டதுனால அவங்களுக்கு எந்த நிலப்பரப்பும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் அவங்களுக்கு தங்குறதுக்கான இடங்கள், கால்நடைகளுக்கான இடம், மேய்ச்சல் இடங்கள் எல்லாமே வந்து ஆனால் அவங்களுக்காக கொடுக்கப்பட்டது. யூதா குலத்துக்கான நிலத்தை வந்து காலேபு வந்து கேட்டு வாங்குறாரு. ஏன்னா மோசே வந்து உளவு பார்க்க அனுப்பும்போது அவர் வந்து சுதந்தரிப்போம்னு ஆண்டவருக்கு முழுவதுமாக பின்பற்றதுனால அந்த நிலத்தை சுதந்தரிச்சுக்கிட்டாரு. அது போக
பகுதிகள் பற்றி நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இன்னொரு இடத்துல காலேபு வந்து எபிரோனை வந்து கைப்பற்றுவார். எபிரோன் தேசத்தை அவருக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அவர் வந்து இன்னொரு ஒரு தேசமான இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிரியத்து சேபாரை வந்து கைப்பற்றுவார். அதுக்கு வந்து யார் அந்த தேசத்தை கைப்பற்றுவாங்களோ அவங்களுக்கு என்னோடய மகள் அக்சாவை வந்து கொடுப்பேங்கிற மாதிரி காலேபு சொல்லியிருப்பார். ஸோ ஒத்னியேல் வந்து அந்த தேசத்தை கைப்பற்றி அவங்க மகளை வந்து மணந்து கொள்வாங்க. ஆனால் அவர் வந்து அவங்க அப்பாட்ட வந்து என்னாலும் கேட்டு வாட்டு சொல்லி தூண்டுவாங்க. ஆனால் அக்ஸா வந்து எனக்கு இடத்த ஆல்ரெடி கொடுத்துட்டீங்க, அதனால் நீரூற்றுகளை மட்டும் தாங்கன்னு சொல்லுவாங்க. அதே போல் காலேப் வந்து அவருக்கு மேல் ஊற்றும் மற்றும் கீழ் ஊற்றையும் கொடுப்பாங்க.